லெஃப்ட் கட் பண்ணிக்கலாம். சித்தேஸ்வரன் கோயில் அடிமலை கீழே இருக்கிற கோயிலுக்கு போகிறோம். கட் பண்ணி Cut பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி.
Left left.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பாலமலை சித்தேஸ்வரன் கோயில். அந்த மலையோட அடிமலை சித்தேஸ்வரன் கோயில், அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த மலை நடந்து ஏறுற மேட்டூர் பக்கம் இருக்கிற வழி அடிமலை சித்தேஸ்வரன் கோயில்.
லெஃப்டா ரைட்டா? லெஃப்டா ரைட்டா? எங்க?
பாலமலை சித்தேஸ்வரன் கோயில் கீழே இருந்து நடந்து போகிற வழி, கீழே இருக்கிற அடிவாரத்தில் இருக்கிற சித்தேஸ்வரன் கோயிலுக்கு போகிறோம். அந்த மலை ஏறுறதுக்கு நடந்து போகிறதுக்கான வழி இதுதான். நடந்து போகணும், இதில் தான் போகணும். ஜீப்பில் போகிறாங்க அந்த கிராமத்துக்கு போகிறது அந்த குருவிரெட்டி வழி அப்படி போய் ஜீப்பில் போய் போவோம். மலை உச்சிக்கு தான் போக முடியல, அடிவார கோயிலுக்காக போகணும்.
இந்த பாபு குடலா
கடலை மிட்டாய், சோன் பப்படி
பயங்கரம். பாபு எனர்ஜி ஏற்றுறதுக்கு குடல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கான் சாப்பிட்றதுக்கு.
எனக்கு குறையில இருந்தாலும் பசிக்கும்ல.
ஆட்கள் இருப்பாங்க, பசங்க இருக்கு,
ஆளுங்க உட்காந்துக்கணுமா?
ஆடு மேய்க்கிறாங்க.
ஆமாம், பூஜை இருப்பாங்கன்னு சொன்னாங்க கீழே. அவரு இந்த கோயில் தான் போயிட்டு வர சொன்னாங்க. அந்த கோயில் போகிறேன்னு சொன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. போகிறாங்க, அதே கோயிலுக்கு நான் போட்டிருக்கேன்.
ஓ வந்துட்டோமா?
நல்லா பெரிய கோயிலாக இருக்கு,
பெரிய கோயில்பா, கோயில் பெரிய கோயில். பார்த்தா ஏதோ சின்னதாக இருக்கு, பார்த்தா பயங்கரமா இருக்கு.
பயங்கரமாக இல்லடா, பெரிய கோயிலாக இருக்கு.
பயங்கரம்னா இங்க பாரு, அப்படி எடுத்துக்கூடாது. காடு பயங்கரம், அதுக்கு நடுவில் இருக்கு அது பயங்கரமா கோயில் வந்து காடு பயங்கரமா இருக்கு, அதுக்குள்ள இருக்கு.
போய் அவனுக்கு தான் வீடியோ அனுப்புறது தெரியாதான், இதை நம்பருமா?
சே.
நல்லா இருக்குடா மேலே.
அதில் தான் சார் அந்த சிலையில் வந்து அந்த பக்கம் பெருமாள், இந்த பக்கம் சிவன் இருக்கும்.
இல்லையா?
இந்த சிலையில்
இது ஆமா, முன்னாடி சிவன் பின்னாடி விஷ்ணு.
அந்த பக்கம் பெருமாள் இருக்கும்.
அதாவது வந்து பெருமாள் வந்து சிவனை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கோயில் பூட்டி இருந்தது. கோயில் திறக்க பூஜாரி வருவார்னு சொல்லியிருந்தாங்க கீழே முன்னாடி. அதனால அதுக்குள்ள மேலே அந்த அருவி மாதிரி தண்ணி குடிச்சு அங்கே பார்க்க போகலான்னு போயிட்டு இருக்கோம்.
இந்த அருவியில தண்ணி வருதா?
ஆ வருதுங்க.
எவ்வளோ தூரம் போகணும்?
மேலே கொஞ்சம் தூரம் போகணும்.
நடந்து போலாமா?
போலாங்க.
பாக்குறீங்களா?
கொஞ்சம் குயிக்காக இரு பாபு. அதான் வந்துட்டேங்க சார்.
கொஞ்சம் தூரம் தான். இங்க சமவெளி
ஆஹா.
சொல்லிருங்க. சமவெளி பயந்து
ஏய், இது மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு இது ஏறணுமா? வா வா, சமவெளி தான் வா.
இங்க சமவெளி இல்ல, ஆளுங்க இருக்காங்க.
அதான் ஆடு மேய்க்கிறவங்க இருக்காங்க.
அம்பூரி எல்லாம் போட்டிருக்கு.
அங்க ஆடு மேயுது பாரு. தண்ணியே காணோம்.
நான் ஆடு அங்க இருக்குது.
ஆமா,
ஏப்பா
இது பண்ணிருங்க. லைட்டா ஊத்துது.
தெரியவே இல்லைங்க, தண்ணி வரவே தெரியும்.
இந்த வாரம் இந்த வாரம் பாருங்க. ஏன் தெரியுதா?
பார்த்தோம் பார்த்தோம். போலாமா போலாமா?
ஆ,
நீங்க அங்கேயும் இங்கேயா?
இங்க ஓரம் வந்து போறோம். தண்ணியே இல்லைனாலும் அங்கே போயிட்டு வந்தோம். தண்ணி வருது பாருங்க.
ஆமாம், வளைஞ்சு வருது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஓரத்தில் தான் வருது சார். ஸ்டெப்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏ தின்னுட்டு வந்தா அப்புறம் ஏறுறது
இந்த நீர் தண்ணி வருது.
ஏடா பாபு, ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிடணும் பாபு. சாப்பிட சாப்பிட வராத. தண்ணி இல்லைண்ணா.
இவ்வளோ தண்ணி தான் வருது. அப்பா, இங்கே எந்த இடத்துல இருந்து வழியுதுன்னு தெரியலையே.
அப்படியே வந்துடுங்க.
தண்ணி பாரு, அப்படியே நம்பி ஊத்துறதா ஃபால்ஸ். வெள்ளி அருவி மாதிரி இருக்கும் அப்படியே. எங்க போயிட்டீங்க?
உங்கள்கிட்ட கேமரா இல்லையா?
அப்படியே ஃபர்ஸ்ட் எங்களை எடுத்துரு. அதை எடுத்துட்டு போட்டு அதுக்கப்புறம் அவங்க எடுத்துரு.
மேலே வாட்டர் ஃபால்ஸ் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. கீழே கோயில் திறந்துட்டாங்க. பூஜாரி வந்துட்டார் போல் இருக்கு. பாட்டு பாட சத்தம் கேட்குது. போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு போகணும். சர்க்கஸ் நடக்கிற மாதிரி இருக்குடா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அடிமுடிய காமிச்ச சிவனே நேர்முடியும் காண. ஓம் நம சிவாய. ஐயா எங்கம்மா?
சுத்த கன்னிமார்கள், சித்தர்கள், 18 சித்தர்கள் இருக்காங்க.
ஐயா.
லிங்கோத்பவர், பின்பக்கம் விஷ்ணு, முன்பக்கம் சிவன். நாங்கள் 3:30 மணிக்கே இங்கே வந்தோம். கோயில் பூட்டி இருந்ததால மேலே அந்த அருவி மாதிரி தெரிஞ்சுது, அதை பார்க்க மேலே போயிட்டோம். நாங்கள் போயிட்டு கீழே வரும்போது பூஜாரி வந்துட்டார். வந்து நல்லா சாமி தரிசனம் நல்லா கும்பிட்டு திரும்பவும் கிளம்பியாச்சு. நாங்கள் 4 மணிக்கு மேலே டெய்லி பூஜாரி வருவார் போல் இருக்கு தினமுமே. அந்த நேரம் வந்தால் அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடலாம்.